அனைவருக்கும் சலாம். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. நாடாளுமன்ற வளாகத்தில் பிரதமர் மோடிக்காக சபர்மதி ரிபோர்ட் சிறப்பு காட்சி. நாடாளுமன்ற நூலக கட்டிடத்தில் உள்ள பாலயோகி அரங்கத்தில் திங்கட்கிழமை மாலை திரையிடப்பட்ட சபர்மதி ரிபோர்ட் திரைப்படத்தை பிரதமர் நரேந்திர மோடி பார்த்தார். அவருடன் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி உள்பட பல தேசிய ஜனநாயக கூட்டணி அமைச்சர்கள் மற்றும் படக்குழுவினர் இத்திரைப்படத்தை பார்த்தனர். திரைப்படத்தை பார்த்த பின்னர் படக்குழுவினர் மற்றும் தயாரிப்பாளரை பாராட்டி தனது எக்ஸ் பக்கத்தில் மோடி பதிவிட்டார். பிரதமரான பிறகுதான் நான் பார்த்த முதல் படம் இது என மோடி தங்களிடம் கூறியதாக படக்குழுவினர் பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர். குஜராத்தில் நடைபெற்ற சபர்மதி விரைவு ரயில் எரிப்பு சம்பவத்தை மையமாக கொண்டு இயக்குனர் தீரஜ் சர்னா சபர்மதி ரிபோர்ட் திரைப்படத்தை உருவாக்கியுள்ளார். குஜராத்தின் பஞ்சமஹால் மாவட்டத்தில் கடந்த இருபத்தி ஏழு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கோத்ரா ரயில் நிலையத்தில் சபர்மதி விரைவு ரயிலுக்கு தீ வைக்கப்பட்டது. இதில் அயோத்தி சென்று திரும்பிய ஐம்பத்தி ஒன்பது யாத்ரீகர்கள் உயிரிழந்தனர். நாற்பத்தி எட்டு பயணிகள் காயமடைந்தனர். இந்த சம்பவம் நிகழ்ந்தபோது குஜராத் மாநில முதல்வராக மோடி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட பாஜக ஆளும் பல மாநிலங்களில் இத்திரைப்படத்திற்கு வரி வரி விலக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.